அப்பாடி.
இந்த பையன் நாக்கு எப்படி வச்சுட்டு இருக்கு?
அந்த பையன் தெரியும்ல,
ம்.
எங்க?
அவன் தான் வந்து ட்ரெண்டு இதுல இன்ஸ்டா.
நாக்கு பாம்பு மாதிரி வைக்கி.
ஆமா, அவன் நாக்கு வந்து ரெண்டா கட் பண்ணி செலவு பண்ணி ப்ளூ கலர்ல பாரு, கண்ணெல்லாம் பாரு ப்ளூ கலர்ல இருக்கும்.
ஆ. ஆ.
ரெட்டை நாக்கு. அவன் இன்ஸ்டால எல்லாம் ஃபேமஸ்.
ஆ. நான் பார்த்துருக்கேன் அத.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning. நம்ம வந்து எல்லாத்தையும் அவார்டெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கேன். இது இப்படி காட்டணும் அவார்டு.
ஆச்சு.
பாரு, ரெட்டை நாக்கு. அவனை பார்த்தாலே பயமா இருக்கு எனக்கு.
ம்.
நெசத்துக்கு அப்படிதான் வச்சிருக்கானா?
ஆமா, கட் பண்ணி ஆப்ரேஷன் எட்டு லட்சம் ரூபாய் என்னமா ஆச்சாங்க.
யாத்தாடி பேசுதானா நல்லா?
நல்லா பேசுறான். ஹாய் ஜெய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம அவார்டு எல்லாம் வந்து வச்சு காட்ட போறதுக்காக எடுத்துட்டு வந்தேன். ஹாய் ஹாய் ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இதுவை இப்படி காட்டுமா, இந்த இதுவை கா- திருப்பிக்கோ கேமராவை. இந்த அவார்டு இப்படி காட்டினாதான் தெரியும். திருப்பிக்கோ கேமராவை.
மாத்தி வச்சிட்டீங்களா?
இல்ல ஆ காட்டு. ஏன்னா ஸ்ட்ரெயிட் கேமரால காட்டினாதான் கரெக்டா தெரியும்.
ம்.
தெரியுதா?
ம்.
ஆஹ் இது வந்து தமிழன் சோசியல் மீடியால வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. சமூக சேவகர் அப்படின்னு அவார்டு கொடுத்தாங்க. இந்த தமிழன் சோசியல் மீடியா வந்து எங்க நடத்துனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நடத்துனாங்க. இது வந்து அபி பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலியமா நாங்க போயிருந்தோம். அந்த அவார்டு தான் இது. தெரியுதா நல்லா?
ம்.
உம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாச பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோழர்கள் நண்பர்கள் வந்து கொடுத்தாங்க. தம்பிங்க ரொம்ப சூப்பரா நடந்துச்சு அந்த ப்ரோக்ராமு. இங்க இந்த அவார்டு வந்து பாச பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு மீடியால இருந்து கொடுத்தாங்க. அவங்க வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகள்லாம் உதவி பண்ற ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்க. அவங்க வந்து அந்த நோக்கத்துலதான் இந்த வந்து ஃபங்க்ஷன் நடத்துனாங்க. இதுலயே வந்து நம்மளுக்கு சமூக சேவகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. இது நடத்துனவங்க பாத்தீங்கன்னா ஆஹ் தம்பி வந்து பன்னீர்செல்வம் தம்பியும், அதுக்கப்புறம் பிரபு, அதுக்கப்புறம் வந்து ஆஹ் சண்முகராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப பிரம்மாண்டமா நடத்துனாங்க. வெள்ளி பதக்கமும் கொடுத்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். அபி பார்வதிக்கும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரபு தம்பிக்கும், பன்னீர்செல்வம் தம்பிக்கும், சண்முகராஜா தம்பிக்கும் இன்னைக்கு வந்து நம்ம நேரலையில வந்து அவங்களுக்கான நேரலையா அவங்கள பாராட்டி இந்த நேரலையை வந்து நம்ம போட்டிருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ரொம்பவே கிராண்டா நல்லா பண்ணாங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள் தம்பிகளா எல்லாருக்கும். அபி உங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
ஒண்ணு மட்டும்தான் வச்சிடலாம். ஜெய் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ஜெய்? என்ன சாப்பிட்டீங்க நீங்க? நலமறிய ஆவல். நலம் நலமறிய ஆவல். Thank you. அது கொஞ்சம் தள்ளி எடுமா. அது மட்டும் அது மட்டும்.
சரி.
இது வந்து பாச பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில வந்து நடத்துனாங்க. இந்த அவார்டு கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த அவார்டு பார்த்தீங்கன்னா தமிழ் சோசியல் மீடியால நம்மளுக்கு கோயம்புத்தூர்ல நடத்துனாங்க அந்த அவார்டு. இது அபி பார்வதி தான் எங்களுக்கு வந்து கூட இருந்து எல்லாமே இது பண்ணாங்க. அவங்களுக்கு தேவா, மோகன், தேவா அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் சொல்றோம் நம்ம. ரொம்ப நல்லா இருந்தது. ஷீல்டே வந்து ரொம்ப அழகான ஷீல்டா கொடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள்.